டே ஃபைவ்ங்க. நானூறு அரை மணி நேரமாக இங்கே நின்றுட்டே இருக்கேன், ஆர்டர் வரவே மாட்டேங்கி. நான் இது வரைக்கும் நாலு ஆர்டர் தான் முடிச்சிருக்கேன். நூற்றி எண்பது ரூபா தான் வந்திருக்கு. ஆறு மணிக்குள்ளே எத்தனை முடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். நான் வந்து பன்னெண்டு முடிக்கலான்னு சொல்லி கோல் வச்சுருக்கேன். இன்னும் எட்டு ஆர்டர் முடிக்கணும் ஆறு மணிக்குள்ளே. டைம் இப்போது ஏழு மணி ஆயிடுச்சுங்க. புயல் வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கேன். அமௌண்ட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா முடிச்சிட்டேன். இது வரைக்கும் பதிமூணு ட்ரிப்பு முடிச்சாச்சு. நான் வந்து ஆறு மணிக்கு பன்னெண்டு ட்ரிப்பு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணேன். ஒரு ட்ரிப்பு சேர்த்தியே முடிச்சிருக்கோம். புயல் வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கேங்க. டைம் கிடைக்கிறப்ப தான் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ கூட ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கும். இந்த லிஃப்ட்டு நல்லா இருக்குல்ல பார்க்கவே. லாங் ஆர்டரும் வந்துச்சு. இன்னொரு லாங் ஆர்டர் வந்தால் ரெண்டு ட்ரிப்பு வந்துடும். இன்றைக்கி எப்படியோ நான் ரெண்டாவது இன்சென்டிவ் அடிக்கணும்னு சொல்லி வெறி கொண்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். டைம் வந்து இப்போ எட்டு மணி ஆகுது. லிஃப்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஒம்பது ஆகுதுங்க. எட்டே முக்காலுக்கு வந்த ஆர்டரு இப்போ தான் டெலிவரி பண்ணிட்டு சோனுக்கு கிளம்பிகிட்டு இருக்கேன். எப்படியோ பத்து மணிக்குள்ளே போய் ஒரு ஆர்டர் எடுத்து கொடுக்கணும். பத்து மணிக்கு மேலே தான் செகண்ட் இன்சென்டிவை பார்க்க போகிறோம். மொத்தம் ஒம்பது ட்ரிப்பு பார்க்கணும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த ஆர்டர் வந்து லாங் ஆர்டருங்க. இன்றைக்கி தான் அஞ்சு. நம்ம ஸ்லாட்டும் முடியுது. ஸ்லாட்னா என்னன்னா, நம்ம கேம் மாதிரி தானே ஆரம்பித்தோம் இந்த சேலஞ்சை. அது உங்ககிட்ட சொல்லியிருப்பேனான்னு தெரியல. ஸ்லாட் ஒன்று ஸ்லாட் டூன்னு சொல்லிட்டு மொத்தம் பத்து வருமா? பத்தில் ஸ்லாட் ஒன்றில் வந்து மொத்தம் அஞ்சு நாள், ஸ்லாட் ரெண்டில் அஞ்சு நாள், மொத்தம் எல்லா எல்லா ஸ்லாட்டுக்கும் அஞ்சு அஞ்சு நாள், மொத்தம் பத்து ஸ்லாட்டு. இன்றைக்கி தான் ஸ்லாட் ஒன்று ஃபினிஷ் ஆகுதா? எப்படியும் இந்த ஸ்லாட் ஒன்றில் நம்ம வந்து ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறேன். அமௌண்ட்டு இப்போ வரைக்குமே தொள்ளாயிரம் வந்திருக்கு. இன்னும் பத்து ட்ரிப்புக்கான ஆர்டர் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு அடுத்த நாள் டே சிக்ஸிலிருந்து ஸ்லாட் டூ ஆரம்பிச்சிருங்க. ஆறு டு பத்து. வீடியோஸ் போக போக உங்களுக்கே புரியும் நான் எப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. நமக்கு வந்த கால்வாசி ஆர்டர் எல்லாமே லாங் ஆர்டர் தாங்க. அதனால தான் அமௌண்ட் அதிகமாக ஏறிடுச்சு. என் ஃப்ரெண்டு ரெண்டு ட்ரிப்புக்கு லீடிங்லேயே வந்துகிட்டே இருக்கான் என் பின்னாடியே. நம்ம சேலஞ்சிங் வந்து ரெண்டாயிரம்னு சொல்லி எடுத்தோம்ல, ப்ராஃபிட்டாக ஏன் நம்ம எடுக்கலை அப்படின்னா, நம்ம ப்ராஃபிட்டாக எடுத்தோம்னா செலவு மட்டுமே எழுநூறுவா எட்நூறுரூவா போயிடும். அமௌண்ட்டு ஆயிரத்தி இரநூறுவா தான் ப்ராஃபிட் வரும். அதனால தான் நான் ப்ராஃபிட்டாக எடுக்கலை. இப்போ சொந்த வீடு இங்கே இருக்குது, என் வண்டி புதுசு அப்படின்னா நான் வந்து ப்ராஃபிட்டாக எடுத்திருப்பேன். என் பைக்கு வந்து பழைய வண்டி, மைலேஜ் வந்து நாற்பது இல்லைன்னா ஐம்பது அப்படி தான் தரும். அதுக்கப்புறம் என் சொந்த ஊர் இது கிடையாதா, அதனால் சாப்பாடு எல்லாமே நான் வெளியே தான் வாங்கி சாப்பிட்ணும். அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு எழுநூறுவா கண்டிப்பாக செலவாயிடும். அதனால தான் ப்ராஃபிட்டாக எடுக்கலை. சரி ஓகே, நம்ம வந்து ரெண்டாயிரமாவே எடுத்துக்கலாம், ஃபுல் அமௌண்ட்டுமாவே எடுத்துக்கலாம், மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி எடுத்தேன். ப்ராஃபிட்டாக எடுத்தால் அது எனக்கு என்ன அமௌண்ட்டு ப்ராஃபிட் வருதோ அதுதான் ப்ராஃபிட்டாக கணக்காகும். இது மாதிரி எடுத்தால் எல்லாத்துக்குமே செட் ஆகும்ல.
அதனால தான் போய் டிசைட் பண்ணிட்டு எடுத்துட்டேங்க. ஆர்டர் எல்லாமே சரியாந்திர வேகத்தில் தான் டெலிவரி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம மூணு மணி வரைக்கும் வெறும் நாலு ட்ரிப் தான் முடிச்சிருந்தேன். மூணு மணிலேருந்து இப்போ ஒம்பது மணி ஆகுது. மொத்தம் ஆறு மணி நேரம் பதினஞ்சு ட்ரிப்புக்கான ஆர்டர் நான் முடிச்சிருக்கேன். அப்போ எந்த அளவுக்கு ஸ்பீடாக போய் டெலிவரி பண்ணியிருப்பேன். இவ்வளோக்கும் நாலு அஞ்சு ஆர்டர் எல்லாமே லாங் ஆர்டருங்க. பத்து கிலோமீட்டர் ஆர்டர்லாம் பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் அதுதான் டெலிவரி டைமிங்கே. அதிகமாகவும் டைம் எடுத்துக்கவே இல்லை நான். நம்ம கேமை வந்து ஸ்லாட்டாக பிரிச்சதுனால அமௌண்ட்டு சப்போஸ் எடுக்கலை அப்படின்னா வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம ஃபுல்லுமே ஏர்னிங்ஸ் ஸ்லாட்டாக பிரிச்சிருந்தோம் அப்படின்னா அமௌண்ட்டு கம்மியானாலும் நமக்கு அவ்வளோ தெரியாதுங்க. அதனால தான் நாளையிலேருந்து புது ஸ்லாட் ஓப்பன் பண்ணதான் மறுபடியும் ரெண்டாயிரம் மூவாயிரம் பக்கமாக எடுக்கணும். அப்புறம் ஆயிரம் ஐநூறுரூவா லீடிங்லேயே வச்சுட்டே இருக்கணும். ஸ்லாட்டு டென் இருக்குல்ல, அப்போ தான் எல்லா அமௌண்ட்டையும் சேர்த்துருவேன். சேர்த்துட்டு மேக்ஸிமம் ஒரு மூணு நாலு நாள் அப்படி வச்சு தான் வேலையே செய்வேன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குங்க ஃப்ரண்ட்டு. ஆயில் சீலும் ஆயிலையும் மாற்றணும்ல, அப்படியே வண்டி மிதக்குது அப்படியே. எனக்கு இதை பார்க்கவும் பின்னாடி மாற்றிடலாமான்னே தோணிக்கிட்டே இருக்கு. ரொம்ப பெரிய பெரிய பள்ளம்னா தான் டபார் டபார்னு சவுண்டு வருது. மற்றபடி சின்ன சின்ன குழி சின்ன சின்ன பள்ளம்லாம் இருக்குல்ல, இப்போ இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸ்மூத்தாக போகுது.
டைம் இப்போது பதினொன்றரை ஆகுதுங்க. பத்தரை வரைக்கும் நல்லா ஆர்டர் போட்டுட்டு இருந்தான். இப்போ ஒன் ஹவர் ஒழுங்காகவே ஆர்டர் போட மாட்றான். நமக்கு ஷிஃப்ட்டு முடிய இன்னும் ஒன்றே முக்கால் மணி நேரம் இருக்குது. இவன் ஒழுங்காக போட்டான்னா முப்பத்தி மூணு டார்கெட்டை கூட கம்ப்ளீட் பண்ண பார்க்கலாம். ஒழுங்காகவே போட மாட்றான். செகண்ட் இன்சென்டிவ்க்கு இன்னும் நாலு ஆர்டர் தான் தேவைப்படுது. அந்த நாலு ஆர்டரை ஒன்றே முக்கால் மணி நேரமாக போட்டுட்ருப்பான்னு நினைக்கிறேங்க. நானும் முயற்சி பண்ணி பார்க்குறேன். பீக் ஜோன்லாம் இருந்து பார்க்குறேன். ரெஸ்டாரண்ட் அதிகமாக இருக்கிற இடத்துல நின்று பார்க்குறேன் வருதான்ட்டு.
ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு லாஸ்ட் ஆர்டர் இது. அந்த ஆர்டர் நம்ம வந்து கொடுத்தாச்சு. என்னைய நாலு கிலோமீட்டர்லேருந்து இழுத்துட்டு வந்து இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போட்டாங்க. நல்ல வேளை அறுபத்தோரு ரூபா கொடுத்தான். எல்லாம் மனசுக்குள்ளே திட்டிகிட்டே இருப்பேன். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா வந்திருக்குங்க. அவன் ஒழுங்காக ஆர்டர் போட்டிருந்தா நம்ம வந்து மூணாவது இன்சென்டிவ்க்கே ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆர்டர் தான் ஒழுங்காக போடலையே. இன்றைக்கி நாம் டே ஃபைவ் ஏர்னிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா எடுத்திருக்காங்கங்க. ஸ்லாட் ஒன்று வந்து வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் கூட ஸ்லாட் ஒன்னில் அமௌண்ட் ஏதாச்சும் ரொம்ப குறையுமோ அப்படின்னு பார்த்தேன். பரவாயில்ல, பதினெட்டு ரூபா தான் குறைஞ்சிருக்கு. இது மாதிரி தான் ஆர்டர் கொண்டு போவான். அந்த ரெண்டாயிரரூவா ரவுண்ட் பண்ண விட மாட்டான். என் ஃப்ரெண்டு என் கூடயே தாங்க ஓட்டிகிட்டு இருந்தான். ஒரு ஆர்ட்ரு ரெண்டு ஆர்ட்ரு முன்ன பின்ன தான் இருந்தான். இப்போ கேட்டால் அஞ்சு ஆர்ட்ரு இருக்குது ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு அப்படிங்கிறான். எத்தனை ஆர்டருன்னு தெரில, இருங்க கேட்போம். ஹலோ, வணக்கம் ஐயா.
அப்புறம் தான் உனக்கு கால் கேட்கிறேன்.
எங்கே இருக்கிறீர்கள்?
நான் சேலம் வந்துட்டேன்.
தாங்கள் கூறும் நோக்கம் என்னவென்றால், நீங்கள் எத்தனை முடிச்சிங்க சொல்லுங்கள். ரெண்டாவது இன்சென்டிவ் எவ்வளோ இருக்குது?
எனக்கு இன்னும் மூணு இருக்கு, மூணு இருக்கு.
மூணு இருக்கா?
ஆ,
நான் ரெண்டாவது முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அமௌண்ட் எவ்வளோ இருந்துச்சு
எனக்கு ஆயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தி மூணு.
பாரேன். அவ்வளோதான், ஆயிரத்தி ஐநூறுரூவா ரவுண்ட் பண்ணிடுறோம். கவலையே படாத. நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா. உங்கள் ஆட்டில் மழை தான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்த இன்ஸ்டாமார்ட்ல போடுவானா இல்ல முன்னாடி போடுவானா இல்ல உருண்டை வீட்டுல?
ஆமாம் யோசி, அவன் எங்கே போடுவான், இங்கே போடுவானா அங்கே போடுவானான்ட்டு.
இப்போ பாசஸ் கிட்ட நிக்க போறேன். பாசஸ் ஒரு மணிக்கே க்ளோஸ். அவ்வளவு அன்னைக்கு எட்டு நிமிஷம் இருக்கு. எட்டு நிமிஷத்துல எட்டு ஆறு.
கவலைப்படாதல, நீ இருந்து ஓட்டிட்டு வா. உன்ன மாதிரி ஆள் தான் ஸ்விக்கிக்கு தேவை.
அதாவது நான் நின்னுட்டேன். இந்த வாரம் நேற்று வாரம் லீவ் போடுற மாதிரி இருக்கு. அதனால செகண்ட் முடிச்சாதான் வருவேன். முடிச்சா சேரே முடிச்சுட்டு தான் போவேன்.
சரி ஓகே, முடி முடி பாப்போம். இப்போ நல்ல வாயாக இருக்குது. காலையில் ஏஞ்ச உடனே முடிக்கலன்னு சொல்லி நாலு வாயாக இருப்போது.
அதுவும் இருக்கும். அந்த திடீர்னு விடியகாலம் வந்துக்கிட்டே சொல்ல வேண்டாம்.
அவன் ஹவர்ஸை கால்குலேட் பண்ணி ஆர்டர் போட்டுட்ருக்கான் போலங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்திருக்கான். அவன் ரெண்டாவது இன்சென்டிவே இன்னும் முடிக்கல, அதுக்கே இன்னும் மூணு ஆர்டர் தேவைப்படுது. அவன் மூணாவது இன்சென்டிவ் முடித்தானா, மூணாவது இன்சென்டிவ் முடிக்க விட மாட்டான். ஏன்னா இதுலேயே அமௌண்ட் வந்துடுச்சு இல்லை, இவன் கிளம்பியிருப்பான்னு சொல்லி அந்த ஐடிக்கு நல்லா தெரியும். அதனால் ஆயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட் பண்ணி அறநூற்றி ஐம்பது இன்சென்டிவ் போட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா சில்லறை கொண்டு வரோம். நம்ம பதினாலு மணி நேரம் வேலை பார்த்ததுக்கு எந்த அமௌண்ட்டு, அவன் ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்ததுக்கு அந்த அமௌண்ட்டு. சேலஞ்சிங்கை நான் எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னா, எக்ஸாம் பேப்பரில் எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் இருக்குல்ல, அதில் காலாண்டு அரையாண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எக்ஸாமும் வச்சுக்கிட்டே இருப்பாங்களா, மைண்டை வந்து டெவலப் பண்ணிட்டே இருப்பாங்கள்ல. அப்புறம் கடைசியில் தானே எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் வைப்பாங்க. அது மாதிரியே தான் இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறேன். ஏன்னா ஒரே மொத்த அமௌண்ட்டை கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு நானும் அதை வச்சு நான் ஓட்டிகிட்டு இருந்தேன்னா நான் எனக்கு ரொம்ப லாஸ் அதிகமாக போயிடும். ஸ்லாட்டு ஸ்லாட்டாக பிரிச்சுன்னா எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறேன், எடுக்கிறேன்னா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இதில் நல்லா வெளிச்சமாக எனக்கு தெரியுமா, அதனால தான் நான் இப்படி எடுக்கிறேன்.